Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது X L and double X L nighty collection தான்ப்பா. Premium quality frock nighty with puff sleeve full stock எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது எக்ஸல் கலெக்ஷன், ஓகேங்களா? இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமாக இருக்கும். மொத்தமான கிளாத்தாக இருக்கும். நல்ல கனமாக இருக்கும். Pure cotton. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறச்சே தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ பியோர் காட்டனாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். டிரான்ஸ்பரன்சி இருக்காது. நல்ல திக்கான மெட்டீரியலாக இருக்கும். டபுள் டபுள் கலர்ஸ், ஓகேங்களா? செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸலில் லே கட் ஒர்க் லேஸ் மாடல் பார்க்க போகிறோம் with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான கலர்ஸு. ஃபர்ஸ்ட் பார்க்குறது ஒரு மெட்டாலிக் பிளாக் ஷேட் மாதிரி நேவி ப்ளூ ஷேடு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது டார்க் மெரூன், நல்ல ஒரு குங்கும மெரூன் கலர், ஓகேங்களாடா? அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஒரு lace work with seven inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிகா ma'am blue colour. It's like ஒரு டார்க் இங்க் ப்ளூ கலர், ஓகேங்களா? அதில் ரெட் கலர் லேஸ் ஒர்க் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது dark pink. It's like a ராணி பிங்க்கும் இல்லாமல் ரோஸ் மில்க் பிங்க்கும் இல்லாமல் ஒரு ஷ ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷைனி பிங்க், ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான கலரு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது மெரூன், ஓகேங்களாயா? ஃபர்ஸ்ட் பார்த்தது ப்ரௌன் ஆட்டம் இருக்காடா. இதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும், ஓகேங்களா? இது வந்து dark maroon, reddish maroon colour. அதுக்கப்புறம் பார்க்குறது க்ரீன், ஓகேங்களா? நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன், டார்க் பிஸ்தா க்ரீன் ஷேடு. அப்புறம் பார்க்குறது mustard yellow. It's like வெந்தய கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க் வெந்தய colour shade with double cut work lace model and seven inches zip, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு, ஓகேங்களாயா? இது வந்து ஒரு செங்கல் பொடி ஆரஞ்சு மாதிரி ஒரு ஷேடு. அப்புறம் பார்க்குறது ஒயலட், நல்ல ஒரு கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்ல, அது மாதிரி டார்க்கு பர்பிள் கலர், ஓகேங்களா? அப்புறம் பார்க்குறது ராமா green. It's like a distemper green சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். புக் பண்ணுறச்சே உங்களுக்கு கலர் வந்து கிளியராக கிடைக்கும், ஓகேங்களாயா? டோட்டலாக கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பீஸ் கிட்ட இருக்குது. Cut work lace model with seven inches zip ராஜா ராணியில், ஓகேங்களா? உங்களுக்கு ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செஸ்ட்டு சைஸ் வந்து நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும், ஓகேங்களாயா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கலெக்ஷன் கலெக்ஷன் பார்த்துடலாம். எக்ஸல் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு டபுள் எக்ஸல் பார்ப்போம்னா எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது எக்ஸலில் சூப்பரான போட் டிசைன், ஓகேங்களாயா? செம சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ஃப்ராக் மாடல், ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். செம்ம சூப்பரான கலரு, ஒரு orange with peacock blue colour, அதாவது மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பஃப் ஸ்லீவ், ஓகேங்களா? நிறைய கிளாத்து கொடுத்து சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருப்போம். அவ்வளோ ஃப்ளீட்ஸ் இருக்கும் அதில்.
ஃப்ளீட்ஸ் கொடுத்து ரொம்ப அழகான பார்ட்ரு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். எலாஸ்டிக் கிடையாது, ஓகேங்களா? செம்ம சூப்பரான puff sleeve with frock nighty. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஹண்ட்ரட் அபோவில் விற்கக்கூடிய pure Raja Rani frock nighty with puff sleeve single piece இரநூத்தி முப்பது. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ரேட்டு தான். செம்ம சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். அதோட உல்டா colour orange with blue, green with maroon, maroon with green, orange with ash colour, ஓகேங்களாயா? Ash colour with orange colour. டோட்டலாக சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாடா? ஃபுல் ஸ்டாக் இருக்குது. சூப்பரான போட் நெக் டிசைன். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. ஃபர்ஸ்ட் பார்த்தது கட் ஒர்க் லேஸ் மாடல் இரநூத்தி பத்து, ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம புக் புக் ப பார்க்க போகிறது வித்து ஜிப்பில் எக்ஸல் நைட்டி, ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்கும். ஃப்ராக்கு தான். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கக்கூடிய பஃப் ஸ்லீவ், ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்கும். பஃப்பு கம்ப்ளீட்டு நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். குட்டி குட்டி குட்டியாக அலைன் பண்ணி செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ராக் மாடல் அப்படின்றச்சு ப்ரெக்னென்சியில் போடுறதுக்கும் உங்களுக்கு பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்டொமக் ஏரியா நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சியில் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்படியே கண்டினியூவாக நீங்கள் ஃபீடிங்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா செவன் இன்ச்சஸ் ஜிப்போட வருது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா orange with bottle green, bottle green with dark orange colour. Next பார்த்தோன்னா mustard yellow, yellow with peacock blue colour, peacock blue with mustard yellow colour, pink, ஓகேங்களா? It's like ஒரு பீச் கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு light pink with maroon shade and maroon with pink shade. எக்ஸல்ல இப்போ பார்த்த எல்லாமே ஸ்டாக் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல்ஸ், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே எடுத்துக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. இதே இதில் ஹாட் மாடல் எக்ஸலும் இருக்குது. ஒரு நிமிஷம், அதுவுமே கண்டினியூஸாக பார்த்துடலாம், ஓகேங்களாடா? இப்போ பார்க்குறோம்ல, இதே இதில் ஹாட் மாடல் எக்ஸலும் இருக்குது. ஹாட் மாடல் வித் ஃப்ராக் நைட்டியில் எக்ஸல் பார்க்குறோம். செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட்டு ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்டடான ஹார்ட்டோட கலரில் வரும். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளான பஃப்பாக இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு அவ்வளோ கிளாத்து கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸ் இரநூத்தி முப்பது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தாயா இருக்குது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது pink with violet, violet with pink, black with orange, orange with black, Maroon with sky blue, sky blue with maroon. டோட்டலாக ஆறு கலர்ஸ் இருக்குது. ஃப்ராக் மாடல் வித் ஹாட் நைட்டியில் சைஸ் எக்ஸல். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற எல்லா கேட்லாக்குமே டபுள் எக்ஸலில் உள்ளது. செம்ம சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸ் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு வேணுங்கிறத. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டபுள் எக்ஸல் பார்த்தீங்க அப்படின்னா boat model, orange with ash colour. ஓகேங்களா? சூப்பரான boat model with U neck pattern without zip frock model. ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பஃப் ஸ்லீவ் தான். ஓகேங்களா? எதுக்காக எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுலேயுமே ஒரே இது தானே சிஸ்டர் இருக்குது, நீங்கள் சைஸ் இருக்குது இதில் அது அந்த சைஸும் இருக்குதுன்னு சொல்லிட்டிங்கன்னா என்ன அப்படின்றத கேட்கலாம். ஏன்னா ஹேண்ட் ஸ்டாக் நம்மள்ட்ட இருக்குன்றது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நம்ம காட்டுறது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது orange with ash colour, maroon with green, green with maroon colour. இது எல்லாமே டபுள் எக்ஸல். செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். ஓகேங்களா? Blue with orange, orange with blue. ஓகேங்களா? டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான போட் மாடல் வித்தவுட் ஜிப் யூனெக்கில் சிங்கிள் பீஸ் இரநூத்தி முப்பது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது hot model double X L same செம்ம சூப்பரான quality frock nighty with puff sleeve, நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கும். சிங்கிள் பீஸ் இரநூத்தி முப்பது. Maroon with sky blue, orange with black, pink with violet, violet with pink. இது எல்லாமே டபுள் எக்ஸல். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற எல்லாமே டபுள் எக்ஸல் தான். ஓகேங்களா? Sky blue with maroon, maroon with sky blue. டோட்டலாக ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டபுள் எக்ஸல் வந்து சூப்பரான pleated cotton nighty with zip seven inches. ஓகேங்களா? Panel cut cotton nighty double colour. ஓகேங்களா? செவன் இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக் யூனெக் பேட்டர்ன் டபுள் கலரில் இருக்கும். ஸ்லீவ் என்ன கலரில் பண்ணியிருக்கோமோ சேம் கலரில் நெக்கும் நெக்கு என்ன கலரில் பண்ணியிருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவும் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து black with magenta pink. Okay, next பார்க்குறது மெஜெண்டா பிங்க் வித் பிளாக். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான கலர், சூப்பரான காம்பினேஷனு. அப்புறம் பார்த்திங்கன்னா maroon with green, green with maroon, dark green with yellow, mustard yellow with dark green. ஓகேங்களா? லீஃப் டிசைனோடு வரக்கூடியது சாஃப்ட் காட்டன் சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து வித்து ஜிப்பில் வரக்கூடிய ஃப்ராக் நைட்டி. ஓகேங்களாயா? டபுள் எக்ஸலில் ரெண்டு தடவை போட்டோமோ? இந்த இது ரெண்டு ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டாக இருக்குது. ஓகேங்களாயா?
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களாடா? Frock nighty with puff sleeve, seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஹை பஃப் வரக்கூடியது, ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. One or two pieces எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபா ஷிப்பிங் வரும். First yellow with blue, blue with yellow, orange with bottle green, bottle green with orange, pink with maroon, maroon with pink. டோட்டலாக ஆறு ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. சாஃப்ட் காட்டன், ஒரு பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது elastic frock model cut cotton nighty with elastic, ஓகேங்களாடா? கீழே சென்ட்ரலாக பப் கொடுத்துருப்போம். நிறைய கிளாத்து கொடுத்து தான் பஃப் ஸ்லீவ் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? இரநூத்தி பத்து ரூபாயில் வரக்கூடிய கம்ப்ளீட் எலாஸ்டிக்கு. எதனால் சிஸ்டர் ஷோல்டர்கிட்டலாம் எலாஸ்டிக் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, கீழே சென்ட்ரலாக பஃப் இருக்கிறச்சே உங்களுக்கு வந்து ஷோல்ட்ரு இறங்கக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களுக்கு சுற்றியுமே நம்ம பஃப் கொடுத்துருப்போம், அதாவது எலாஸ்டிக் கொடுத்துருப்போம், ஓகேங்களாயா? நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸ், ஓகேங்களாயா? செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி, த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி தான். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களாடா? சாஃப்ட் காட்டனாக தான் இருக்கும். போடுறதுக்கு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸ், ஓகேங்களா? எதுவுமே ரிப்பீட் ஆகாது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? Mustard yellow with green, green with mustard yellow colour, green with maroon. It's like ஒரு பாசி பச்சை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பச்சை. மெரூன் வித் க்ரீன், ஓகேங்களா? சாஃப்ட் காட்டன் தான். நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கும். அழகான பவு டிசைனோடு வரக்கூடியது. நிறைய எலாஸ்டிக் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ash with maroon, maroon with ash colour. டோட்டலாக கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பீஸ் கிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ எப்போ வேணால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் simple single colour cotton nighty, ஓகேங்களா? நிறைய பேர் ஏஜ்டு பீப்புள்ஸாக இருக்கவங்க, இல்லை எனக்கு சிங்கிள் சிங்கிள் கலர் தான் பிடிக்கும் அப்படின்றவங்க இதை எடுத்து புக் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான ப்ரீமியம் ராஜா ராணி தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India, ஓகேங்களாயா? இந்த கலர்ஸ் பார்த்தோம்னா maroon, coffee brown, dark brown colour. It's like ஒரு நாவல் பழ ஷேடு மாதிரி ஒரு ஷேடு, ஓகேங்களாயா? அதுக்கடுத்து ராமா green, navy blue shade, பர்பிள், ஓகேங்களா? Dark purple, it's like a radium purple சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு லைட்டிங் பர்பிள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்டம்பர் க்ரீன், ஓகேங்களா? It's like அ பிஸ்தா க்ரீன்லேயே ஒரு டார்க் டிஸ்டம்பர் க்ரீனு. அப்புறம் பார்க்குறது நல்ல ஒரு dark baby pink, it's like a dark baby pink colour, சூப்பரான கலரு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஆரஞ்ச், ஓகேங்களா? டார்க்கு ஆரஞ்ச், அதாவது செங்கல் பொடி ஆரஞ்சு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது டார்க் வயலட், ஓகேங்களா? நல்ல ஒரு கரு வயலட் கலரு. ஃபைனல் டச் வந்து மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய கலர் காம்போ, ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே பக்கா குவாலிட்டி. எல்லா இதுலேயுமே பன்னிரெண்டு டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. Thank you so much all.